He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த தொடர் ஆரம்பிச்சதுல இருந்தே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு T twenty world cup ஆரம்பிச்சதுல இருந்தே பல விஷயங்கள் பரபரப்பாக நடந்துக்கிட்டே இருக்குங்க. இதுவரைக்கும் நடந்ததுல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருந்தது, த்ரில் இருந்தது, சஸ்பென்ஸ் இருந்தது, சூப்பர் ஓவர் ஒன்றுக்கு ரெண்டா இருந்தது. ஆனால் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்தது என்னன்னு பார்த்தா இந்த அப்செட்டுங்க. இந்த அப்செட் இப்போ வெயிட்டாக வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆரம்பத்தில் ஃபர்ஸ்ட் மேட்சே பாகிஸ்தானுக்கும் நெதர்லாந்துக்கும் நடந்துச்சு. இந்த போட்டியில் ஒரு அப்செட் கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி இருந்தது. என்ன அப்படின்னா, நெதர்லாந்து நூற்றி அறுபத்தொன்று அடிப்பாங்க, பாகிஸ்தானுக்கு கடைசி ரெண்டு ஓவருக்கு இருபத்தொம்போது ரன்கள் தேவைப்படும், ஏழு விக்கெட்டுகளை இழந்திருப்பாங்க. இதில் என்ன காமெடி அப்படின்னா, அதற்கு முந்தின ஏழு ஓவரில் வெறும் பத்தொம்பது ரன்களை மட்டும் அடித்து அஞ்சு விக்கெட்டுகளை இழந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு பவுலருக்கு சாதகமாக பிச்சு இருக்கும், பேட்ஸ்மேன் ரன் அடிக்க திணறி இருப்பாங்க. அந்த நேரத்தில் ரெண்டு ஓவருக்கு இருபத்தொம்போது ரன்கள் அப்படிங்கிறது வாய்ப்பே இல்லை, இந்த போட்டி அப்செட் தான், பாகிஸ்தானை நெதர்லாந்து ஓட விட போறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் அணியை அப்செட்ல இருந்து காப்பாத்தினது யாருன்னு பார்த்தா ஃபஹீம் அஷ்ரப். பத்தொன்பதாவது ஓவரில் மூணு சிக்ஸ் ஒரு பவுண்டரி உட்பட இருபத்தி நாலு ரன்களை ஒரே ஓவரில் அடித்ததுனால அந்த அப்செட்ல இருந்து தப்பிச்சு பாகிஸ்தானை அஷ்ரப் ஃபஹீம் அஷ்ரப் ஜெயிக்க வைக்கிறாப்புல. முதல் அப்செட்ல இருந்து பாகிஸ்தான் எஸ்கேப் ஆயிடுச்சு. ரெண்டாவது இந்தியா யூஎஸ்ஏ மேட்ச். இந்த மேட்ச்ல என்ன ஆகுதுன்னு பார்த்தா இந்தியாவுக்கு நாற்பது ரன்னுக்கு நாலு விக்கெட்டு, எழுபது ரன்னுக்கு ஏழு விக்கெட்டு, வெறும் நூற்றி பத்து நூற்றி இருபது தான் அடிக்கிற மாதிரி இருந்தது. அசால்ட்டா யூஎஸ்ஏ ஜெயிச்சிருவாங்க, கன்ஃபார்மா இந்த போட்டி அப்செட்டா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சாங்க. அந்த நேரத்தில் இந்திய அணியை காப்பாத்தினது சூரியகுமார் யாதவ். மனுஷன் ஒரே ஆளா நின்று போராடி கடைசி வரைக்கும் எண்பத்தி நாலு ரன்கள் அடிச்சு இந்தியாவை நூற்றி அறுபத்தொன்னு அப்படிங்கிற ஒரு கௌரவமான டோட்டலுக்கு எடுத்துட்டு போய் இந்தியாவை ஜெயிக்க வச்சாப்புல. அதுலயும் சூரியகுமார் யாதவுக்கு ஒரு கேட்ச் வேற மிஸ்ஸு, கம்மியான ரன்கள்ல. அதை பிடிச்சிருந்தாங்கன்னா கன்ஃபார்மா இந்தியா அப்செட் ஆயிருந்திருப்பாங்க. இந்தியாவை அப்செட்ல இருந்து காப்பாத்துனது சூரியகுமார் யாதவ். இதெல்லாம் என்ன பெருசு, இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது. நேபாள் இங்கிலாந்து மேட்சுங்க. இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எண்பத்தி நாலு ரன்களை அடிச்சிருப்பாங்க. இதை தொடர்ந்து ஆடின நேபாளுக்கு கடைசி மூணு ஓவருக்கு நாற்பத்தாறு ரன்கள் தேவை, அஞ்சு விக்கெட்டுகளை இழந்திருப்பாங்க. இதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் நேபாளை சேர்ந்த லோகேஷ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் தரமான சம்பவம் பண்றாப்புல. பவுலிங் போட வர்றது சோப்ரா ஆர்ச்சர், வேர்ல்டுலேயே நம்பர் ஒன் பவுலர். அந்த ஓவரில் மூணு சிக்ஸ் உட்பட இருபத்தி நாலு ரன்கள் அடிக்கான் ஒரே ஓவரில். அடுத்த ஓவரில் பன்னெண்டு ரன்கள் அடிக்கான். ரெண்டு ஓவருக்கும் முப்பத்தாறு ரன்கள் வந்துருச்சுங்க. கடைசி ஓவருக்கு பத்து ரன்கள் அடிச்சா வெற்றி பெறலாம். கன்ஃபார்மா நேபாள் ஜெயிக்கிறான். இந்த போட்டி கண்டிப்பா அப்செட் உண்டு, ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்செட் உண்டு. அந்த அப்செட்டை வாங்க போறது இங்கிலாந்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல இங்கிலாந்து அணியை காப்பாத்தினது சுட்டி குழந்தை சாம் கரன். கடைசி ஓவரை பத்து ரன் தான் கொடுக்கணும். கடைசி ஓவரில் ஏர்கர் லென்த்து லைன் அண்ட் லென்த்துன்னு போட்டு வெறும் அஞ்சு ரன்கள் மட்டும் கொடுத்து நான்கு ரன்கள் வித்தியாசத்துல இங்கிலாந்தை அப்செட்ல இருந்து காப்பாத்துறாப்புல சுட்டி குழந்தை சாம் கரன். இந்த மாதிரி க்ளோஸா போய் மூணு போட்டிகளும் அப்செட் ஆகாம வெயிட் டீம் வந்து ஜெயிச்சுட்டாங்க. இதை விட சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச் பயங்கரமா போச்சு. இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து வெயிட் டீமாவே ஆயிட்டான். அதனால அதுல யார் ஜெயிச்சாலும் அப்செட்லாம் சொல்ல முடியாது. ஆனா போட்டி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நகவரல கடிக்கிற மாதிரி, இதயம் படபடக்கிற மாதிரி, ரசிகர்லாம் சீட்டு நுனிக்கே வந்து யாரா ஜெயிப்பாங்க அப்படின்னு கடைசி வரைக்கும் சொல்ல முடியாதபடிக்கு ஒண்ணுக்கு ரெண்டு சூப்பர் ஓவர்கள் வரைக்கும் போய் கடைசியில சவுத் ஆப்பிரிக்கா ஒரு த்ரில் வெற்றியை பெறுவாங்க. இந்த மாதிரி ஆரம்பத்துல இருந்தே பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் போய்கிட்டு இருக்குங்க. ஆனா ரசிகர்களுக்கு கிடைக்காத ஒரே விஷயம் இந்த அப்செட் அப்படிங்கிற விஷயம்தான். இப்போ அந்த அப்செட்டும் கிடைச்சிருச்சு. என்னாச்சு அப்படின்னா, நேற்று ஜிம்பாப்வேக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையே நடந்த போட்டியில ஜிம்பாப்வே நூத்தி அறுபத்தொன்பது ரன்கள் அடிச்சாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி. இதை தொடர்ந்து ஆடின ஆஸ்திரேலியா நூத்தி நாற்பத்தாறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி இருபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்துல ஒரு தோல்வியை, ஒரு பெரிய அப்செட்டை வலிமையான அணியான நம்பர் ஒன் அணியான ஆஸ்திரேலியா பெற்றுட்டாங்க. ரசிகர்கள்லாம் ஒரு பக்கம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு அப்செட்டை யாருமே எதிர்பார்க்கல. அதுவும் இல்லாம ஜிம்பாப்வே ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிட்டான், பரபரப்பா கூட போகல, ரொம்ப ஈஸியா இருபத்தி மூணு ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சிட்டான். ஆஸ்திரேலியாவுடைய பெரும் படை இருந்தும் ஒண்ணுமே செய்ய முடியல. Cameron Green, Travis Head, Tim David, Renshaw, Maxwell இந்த மாதிரி பெரும் பட்டாளமே இருந்து ஒண்ணுமே செய்ய முடியல. ஆஸ்திரேலியா தோத்துட்டாங்க. அப்செட்டு அப்செட்டு அப்செட்டுன்னு கேட்டுட்டே நடந்தாங்க. ஒரு முரட்டு அப்செட்டா வந்து சேர்ந்துருச்சு. ஜிம்பாப்வேட்ட கேட்டா அவன் ரொம்ப கூலா சொல்றாங்க, ஏப்பா இது உங்களுக்கு தான் அப்செட்டு, எங்களுக்கு அப்செட் கிடையாது, இது நாங்க வழக்கமா செய்யற சம்பவம் தான். வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியா எங்களை ஜெயிச்சதே இல்லை அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இது என்னடா புது கதையா இருக்கு அப்படின்னு பார்த்தா உண்மைதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல இந்தியா கப்பு வாங்கினாங்க, அப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்ப ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியாவை ஓட விட்டுருக்கான் அந்த உலக கோப்பையில.
அடுத்ததா ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், அதுலையும் ஆஸ்திரேலியாவை ஜிம்பாப்வே ஓட விட்டுருக்கான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இதுலையும் ஆஸ்திரேலியாவை ஜிம்பாப்வே ஓட விட்டுருக்கான். இதை ஒரு வழக்கமாகவே பண்ற ஒரு சம்பவமாக தான் இந்த ஜிம்பாப்வே வச்சிருக்காங்க. அவன் சொல்ற மாதிரி அவனுக்கு அது அப்செட் கிடையாது, அவன் ரெகுலரா பண்றது. பார்க்குற நமக்கு தான் இது பெரிய அப்செட்டா தெரியுது. இப்போ அந்த குரூப்பே கலகலத்து போய் கிடக்கு. ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சதுனால அவங்க உள்ள குரூப் என்னாச்சு அப்படின்னா யாரு மேலே வர்றது அப்படிங்கிறது தெரியாமையே ஆகிப்போச்சுங்க. இப்போ ரெண்டு போட்டி ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படும். ஸ்ரீலங்காவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் நடக்கிற போட்டி ஒன்று, ஆஸ்திரேலியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடக்கக்கூடிய போட்டி ரெண்டு. இந்த ரெண்டு போட்டிகளுடைய ரிசல்ட்டை வச்சு தான் ரெண்டாவது அணி எது வரும் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஜிம்பாப்வேக்கான வாய்ப்பு அதிகமாயிருச்சு ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சதுனால. அவன் இனிமே வந்து ஸ்ரீலங்காட்டையே தோத்தாலும் ரன் ரேட் அடிப்படையில் கூட ஜிம்பாப்வேக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆஸ்திரேலியாவா ஸ்ரீலங்காவா அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய போட்டியில இருந்து அது தெரிஞ்சிடும். இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியாவை ஜெயிச்ச போட்டிகளில் இந்தியா தான் சாம்பியன் ஆயிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சான், அதில் கப்பு வாங்கினது இந்தியா, கபில் தேவ் தலைமையில். ரெண்டாயிரத்தி ஏழு ஜிம்பாப்வே ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சான், அதில் கப்பு வாங்கினது முதல் முறையாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை தூக்குனது தோனி தலைமையிலான இந்தியா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆஸ்திரேலியாவை ஜிம்பாப்வே ஜெயிச்சிருக்கான். இப்போ சூரியகுமார் தலைமையிலான இந்திய அணி கப்பை தூக்க போகுது. கப்பு பேர்ல இந்தியா பேரை எழுதுங்கடா அப்படின்னு இந்திய ரசிகர்கள் இப்போவே ஆரூடம் ஜோசியம் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், இப்பவே அடிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உலகமே எதிர்பார்த்து காத்திருக்கும் ரைவல்ரி மேட்ச் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையான போட்டி நாளை தொடங்க இருக்குது. உலகத்தில் உள்ள எல்லாருடைய பார்வையும் அந்த ஒரு போட்டி மேலதான் குவிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாளைக்கு ஸ்ரீலங்காவில் கச்சேரி களைகட்ட போகுது. நாமளும் ரொம்ப ஆர்வமாக இருக்கோம், பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.